சொல்ற மாதிரி சொன்னா கூட்டத்திலிருந்து சத்தம் கொடுக்க மாட்டான். அதுக்கு தகுந்த மாதிரி அவனை பிரெயின் வாஷ் பண்ணி உடனே மக்கள் சொன்னார்கள், அதனால் திருத்தி விட்டோம்னு பைலாவை திருத்தி நிரந்தர தலைவர்களாக, நிரந்தர பொதுச் செயலாளர்களாக தங்களை அறிவித்துக் கொண்டு பதவி நாற்காலியை கட்டியாக பிடித்துக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். நீங்க எதை தேர்ந்தெடுக்கணும், யாரு இதுல தூய்மையா இருக்கிறா சொல்லுது தமிழ்நாடு Thowheedh ஜமாத். இதனுடைய அமைப்பினுடைய பைலா விதிகளையும் 2 வருடம் 2 பதவி காலம் தொடர்ச்சியாக இருந்தால் அதுக்கு பிறகு நிர்வாகி இருக்கக்கூடாது. ஆரம்பத்தில் சொல்லும் போது ஈஸி, ஆனா சொல்லி அந்த காலக்கெடு முடியக்கூடிய தருணத்தில் இந்த அமைப்பினுடைய நிலைமை தலைகீழா இருக்குது. ஆரம்பத்தில் 50, 100, 1000 அப்படி இருந்துச்சு. அந்த பதவி காலம் முடியக்கூடிய தருணத்தில் பல லட்சக்கணக்கான தொண்டர்களை தன்னகத்திலே கொண்டிருக்கிற ஒரு மாபெரிய மக்கள் இயக்கமாக அந்த அமைப்பு உருவெடுத்து நிற்குது. அமைப்பை விட்டு போக வேண்டிய காலக்கெடு வந்து நிற்குது. மனசு வருமா? பதவி ஆசை உள்ளவராக இருந்தால், அப்படிப்பட்ட நிர்வாகிகள் இருந்திருந்தால் இங்கேயும் செட்டப் செய்திருக்கலாம். இன்னும் சொல்ல போன செட்டப்புக்கு அவசியம் இல்லாத வகையில் பொதுக்குழு கூடி புதிய நிர்வாகத்தை தேர்ந்தெடுக்க வேண்டிய தருணம் வருகிற பொழுது அங்கிருந்து ஒரே கமாண்ட்ஸ், பைலாவை மாத்து, விதியை மாத்து, இப்ப இருக்கிற ஆளு திரும்ப நிர்வாகியை தேர்ந்தெடு, அவர் தான் தலைவராக இருக்கணும், இவர் தான் செயலாளரா வரணும் என்று மக்கள் தந்த குரல் வருது. அத்தனை குரலையும் அலட்சியப்படுத்திட்டு ஒரு முஸ்லிம் ஒரு ஏகத்துவவாதி சந்தர்ப்பவாதியாக இருக்கக்கூடாது, அவன் நேரத்திற்கு தகுந்தாற் போன்று நடிக்கக்கூடாது. மக்கள் மத்தியிலே ஒரு வாக்குறுதி கொடுத்தால் அதை மாற்ற வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஏற்பட்டாலே தவிர வேற எந்த காரணத்திற்காகவும் அந்த வாக்குறுதிக்கு மாற்றம் செய்திடக் கூடாது என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்லி மக்களுடைய அந்த கருத்தை அலட்சியப்படுத்திட்டு இவ்வளவு பறந்து விரிந்த அமைப்புடைய நிர்வாக பொறுப்பு தூக்கி பேரு தெரியாதவங்கள்ட்ட, மக்களிடத்துல முகம் தெரியாதவங்க கையில தூக்கி கொடுத்து விட்டு தொண்டர்களோடு தொண்டர்களாக சாதாரண அடிப்படை உறுப்பினராக இருந்து கொண்டு இன்றைக்கு பணி செய்கிறவர்களை பார்க்கிறோம். இது ஒரு தூய்மையான இயக்கத்திற்கு அளவுகோலா இல்லையா? நாம் செல்ல வேண்டிய அமைப்பு எப்படிப்பட்ட அமைப்பு என்பதை உரசி பார்ப்பதற்கு இது ஒரு உரைகள்.
இப்போது புத்தம் புது வடிவில் பல சிறப்பம்சங்களுடன் OnlinePJ.com மற்றும் TNTJ.net இணையதளங்கள்.
இவங்கள்ட்ட பதவி ஆசை இல்ல, அப்படியே வெளியே போயிட்டாலும் போனதுக்கு பிறகு சில பேர் போயிடலாம், போன பிறகு நிலைமை எப்படி இருக்கும்? நம்மளை கவுத்திட்டாங்க, நம்மளை வெளியே அனுப்பிட்டாங்க, இனிமே இவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க கூடாது, மீண்டும் வர்றது எப்படின்னு யோசிக்கணும். இப்படி எல்லாம் திட்டம் தீட்டுவார்கள். ஆனா இங்க நிலைமை தலைகீழ். இங்கிருந்து பதவியில் இல்லாத, பொறுப்பில் இல்லாத அந்த தலைவர்கள் தலைமைக்கு கட்டுப்பட்டு அனுபவம் இல்லாத தலைவர்கள், வயதிலே குறைந்தவர்கள், எந்த ஒரு அரசியல் அனுபவம் மக்கள் அனுபவம் இல்லாதவர்களுக்கு கீழே இருந்து கொண்டு தேவைப்படுகிற நேரத்தில் ஆலோசனை சொல்லிக்கொண்டு தலைமையிடக்கூடிய கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டு நடக்கிற நிலையில் அமைப்புடைய தலைவர்கள் இருக்கிறார் என்று சொன்னால், இது ஒரு அமைப்பு, சமுதாய அமைப்பு. அவருடைய தலைவர்கள் சமுதாய பணி செய்ய விரும்புகிறவர்கள் எந்த பாதையை தேர்ந்தெடுக்கணுன்றதுக்கு இது ஒரு சரியான ஒளிப்படி. நாம எதையெல்லாம் ஒரு சமுதாய பணி செய்வதற்கு தேவையான நல்ல அளவுகோள்களாக நீங்கள் எடுத்து பார்த்தாலும் அத்தனை அளவுகோள்களிலும் பெருமைக்கு இடமளிக்காத வகையில், புகழுக்கு பாராட்டுதலுக்கும் இடமளிக்காத வகையில் சொல்லிக் கொள்வதாக இருந்தால் Tamil பேசக்கூடிய முஸ்லிம்கள் மத்தியில் உருவாகி இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகளாக, Thowheed அமைப்புகளாக, சமுதாய அமைப்புகளாக உருவெடுத்திருக்கின்ற அத்தனை அமைப்புகளிலும் பெயர் சொல்லிக் கொள்கிற விதத்தில் அத்தனை பண்புகளையும் இறைவனின் கிருபையினால் ஒன்றாக பெற்றிருக்கக்கூடிய அமைப்பாக அல்லாஹ் தமிழ்நாடு Thowheed ஜமாத்தை அமைத்திருக்கிறார். இங்க குற்றங்கள் செய்தவர்களுக்கு பட்டம் சூட்டி மகிழ்வது கிடையாது. எத்தனை பெரிய இடத்தில் இருந்தாலும் குற்றத்திற்கு தண்டனை வழங்கப்படுகிறது. தவறுகள் செய்து அந்த தவறுகள் சுட்டிக்காட்டப்பட்டால் உடனே திருத்திக் கொள்ளப்படுகிறது. பதவி ஆசைக்கு இடமளிக்காத ஒரு வாழ்க்கை முறை இங்கே காணப்படுகிறது. மக்கள் தரக்கூடிய காசு பணத்துக்கு சுருட்டிக் கொள்ளாமல், சொந்த ஆதாயத்திற்கு பயன்படுத்திக் கொள்ளாமல், மக்கள் காசை மக்களுக்கே பயன்படுத்தி 100க்கு 100% பொருளாதாரத்திலே நேர்மையோடு நடந்து கொண்டிருக்கிறது. ஆரம்பத்தில் அமைப்புக்குள்ளே வருகிற பொழுது இந்த அமைப்பின் தலைவர்கள் பொருளாதாரத்தில் எப்படி இருந்தார்களோ அதே நிலையில் இந்த அமைப்பை பயன்படுத்தாமல் காசு பணம் சம்பாதிப்பதற்கு இந்த அமைப்பிலிருந்து எதையும் எதிர்பார்க்காமல் அதே நிலையிலே அதிலிருந்து பதவியிலிருந்து நீங்குகிற பொழுதும் இருந்து கொண்டிருப்பது 20 வருஷம் 30 வருஷத்துக்கு பிறகும் ஆரம்பத்தில் என்ன பொருளாதார லெவலோ அதுதான் கடைசியில. சில பேரு சுயமா சம்பாதிச்சு பெருக்கி இருக்கலாம், அது தப்பு இல்லை. ஆனால் அமைப்பை பயன்படுத்தி பணம் சம்பாதிக்காத அமைப்பு தலைவர்களை கொண்டிருக்கிற இயக்கமாக இந்த அமைப்பை இறைவன் ஆக்கியிருக்கிறான். அது மட்டுமில்லை, பெயருக்கும் புகழுக்கும் பெருமைக்கும் பெருமை கொள்வதற்கும் எத்தனையோ பேர் தங்கள் அறியாமையினால் தொண்டர்கள் தலைவர்களை புகழ்பாட துணியக்கூடிய தருணத்தில் எல்லாம் அதை தடுத்து நிறுத்தி அதிலே உறுதியான ஒரு நிலைப்பாட்டை எந்த அளவிற்கு என்று சொன்னால், மேடையில் வந்து உட்கார்ந்திருப்பாங்க, முக்கிய தலைவரை பேச அழைப்பார்கள். அழைக்கும் பொழுது நாம் இதுவரை ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த நமது தலைவர் அவர்கள் உங்களிடத்தில் இப்பொழுது உரையாற்றுவார்கள் அப்படின்னு அழைப்பாங்க. நம்ம பொதுமக்களுடைய பார்வையில் ஒரு சாதாரண வார்த்தை. ஆனால் இந்த அமைப்பை சார்ந்தவர்கள், இதனுடைய தாய்கள், இதனுடைய தலைவர்கள் அதை சொன்னா கூட உடனே என்ன அவளோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த அடைமொழி சொல்லாத, பேரை சொல்லி பேசுவார்னு சொல்லு. இன்னைக்கு அவளோடும் நாளைக்கு சிறந்த பேச்சாளரும் அது ஒண்ணு சேர்ப்ப, நாளை கழிச்சு மிகச்சிறந்த அறிஞரும் அப்படி ஒண்ணு சேர்ப்ப, கடைசியில பேச கூப்பிடுறதுக்கு முந்தி ஒரு 10 நிமிஷம் புகழ் பாடி சட்டமன்றத்தில் பார்க்கிறோம்ல, ஒரு செய்தியை சொல்றதுக்கு முன்னாடி 10 நிமிஷம் தலைவரை பத்தி, 2 நிமிஷம் மேற்று தலைவி புரட்சி தலைவி ஒரு இடத்துல கிணறு கட்டி கொடுத்தார், மக்களுக்கு பயன்படுகிறது. இந்த செய்தியை சொல்றதுக்கு தங்க தாரகை அந்த பட்டம் பெற்றிருக்கிற இளைய வீராங்கனை பயங்கரமா அப்படி இப்படி 10 நிமிஷம் அடைமொழியை போட்டு அவர்களால் இந்த கிணறில் வெட்டி தரப்பட்டிருக்கிறது. புகழ் உச்சியில வந்து உட்கார வைப்பாங்க. தேவையில்லை, ஒரு வார்த்தைக்கு இடம் கொடுத்தால் நாளைக்கு 10 வார்த்தை கொண்டு போய் முடிச்சிருவது. சில பேர் அறியாமையில செய்வாங்க. சமீபத்தில் குவைத்துக்கு போயிருந்த நேரத்தில் ஒரு இடத்துல ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு பேசுறதுக்கு அழைச்சிருக்கிறாங்க. பொதுவாகவே அவங்களுடைய பழக்கம் என்னன்னா, Tamil நாட்டிலிருந்து வரக்கூடிய தலைவர்களை பேச அழைத்தால் அவர்களுக்கு சீல்டு, அந்த விருது ஏதாவது ஒரு கையில கொடுத்து அனுப்புறது வழக்கம். கொடுக்குறாங்க. நான் போய் உட்கார்ந்துருக்கிறேன், முன்னாடி விருது உட்கார்ந்து இருக்குது. எப்படி தமிழகத்திலிருந்து வந்திருக்கிற இளம் மார்க்க அறிஞரும் சொற்பொழிவாளரும் ஒரு 7-8 அடைமொழிகளை போட்டு முன்னாடி உட்கார்ந்துருக்கு. நம்ம பேசி முடிச்ச பிறகு அதை நமக்கு தந்து கௌரவித்து நம்மை வெளியே அனுப்பி வைப்பார்களாம்.
பேச்சு ஆரம்பிச்சு ஓடும் போது முதல் மேட்டே இதுதான் வருது. இது என்ன வேலை, எதுக்கு வாங்கி வச்சிருக்கிறீங்க, எதுக்கு கொடுக்குறீங்க? அதை பத்தி நாறு நார கிழிச்சு ஜமாத் எங்களுக்கு கொடுக்க போறாங்க, நாங்க பேசுறோம். எங்களை அவங்க கேவலப்படுத்தல, இழிவுபடுத்தல, அவர்களுடைய பார்வையில் அது மதிப்பாக தெரிகிறது. ஆனால் அல்லாஹ்வின் பார்வையில், நபிகள் நாயகத்தினுடைய பார்வையில் இவைகள் எல்லாம் கேவலமான காரியம், கண்டிக்கப்படுகிற காரியம். நாம் அதை கண்டிக்காம இருக்கக்கூடாது. அந்த சபையில கண்டிக்கிறோம். அது அவங்களுடைய உள்ளத்துல மத்தவங்க நினைச்சுக்கிறாங்க, இதையெல்லாம் போட்டு உடைச்சா மக்களுக்கு கோபம் வந்துடும், சண்டை வந்துடும், வெறுப்பாயிரும். வந்தா பிரச்சனை இல்லை, அது வேற விஷயம். ஆனால் பல இடங்களில் வருவதே இல்லை. உள்ளத உள்ளபடி சொல்றதுக்கு இவனை விட்டா ஆள் இல்லையா, இந்த ஜமாத்துக்காரனை விட்டா மூஞ்சில அடிச்ச மாதிரி சத்தியத்தை சொல்றதுக்கு ஒருத்தரும் இல்லை என்ற எண்ணத்தை அங்கிருந்தவர்களுடைய உள்ளத்தில் அது ஏற்படுத்தி பல பேரை அன்றைக்கு ஏகத்துவத்தினால் கொண்டு வந்து சேர்த்து அந்த உரை. ஏன் அதுக்கு முதவாரம் ஒரு தலைவர் போறார், தமுமுகவுடைய தலைவர் போறார், கொடுக்கிறாங்க, சிரிச்சுக்கிட்டே வாங்கி போஸ் கொடுத்து போட்டோ எடுத்துட்டு ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கிறாங்க. யார் சத்தியத்தை சரியான விகிதத்திலே அதனுடைய அழுத்தம் திருத்தத்தோடு சொல்லுவது என்பதை ஒப்பிட்டு பார்க்கிறார்கள். சத்தியம் தான் விளங்கிக் கொள்ள முடிகிறது. அப்படிப்பட்ட நிலையை அல்லாஹ் இந்த அமைப்பிலே ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். கொஞ்சம் கூட வளைவு நெளிவில்லாமல், நெளிவு சுழிவில்லாமல், யாருக்காகவும் வளைந்து கொடுக்காமல் செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த அமைப்பை ஆக்கி வைத்திருப்பதை நம்மால் பார்த்து உணர்ந்து கொள்ள முடிகிறது. இவை அனைத்தையும் உணர்ந்துதான் சமுதாய பணி செய்வதில் ஆர்வம் காட்டக்கூடிய ஒருவர் தான் செல்லுகின்ற பாதை எந்த பாதை என்பதை தீர்மானிக்க கடமைப்பட்டிருக்கிறார். அதே நேரத்தில் மதுக்கூருக்கு இன்னொரு செய்தியை சேர்த்து சொல்ல வேண்டியது. என்ன செய்தி? இதுவெல்லாம் ஒரு புறத்தில் Thowheedh என்ற பெயரில் தௌஹீதுக்கு எதிராக மக்களை ஏமாற்றி காசு பறித்து நடந்து கொண்டிருக்கிற அமைப்புகளை எல்லாம் அவர்களும் ஏகத்துவம் தான், இதுவும் Thowheedh தான், அதுவும் Thowheedh தான் என்ற பெயரில் உண்மையான ஏகத்துவ பாதையை விட்டும் வழிதவறி ஒரு கணிசமான மக்கள் இருப்பதை உணர்கிறோம். எல்லாரும் வேணும், எல்லாரும் வேணுங்கிற கான்செப்ட் Islam ஏத்துக்காத, Islam விமர்சிக்கிற ஒரு கான்செப்ட். எல்லாம் சரிங்கிறத விட முட்டாள்தனம் வேற ஒண்ணுமே இருக்க முடியாது.
சாதாரணமா கொள்கையை விடுங்க, சாதாரண ஒரு கேள்வி. ஒருத்தர் வந்து என்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறார், இப்ப நைட்டு சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். அல்லது ஒரு பொருளை கொடுத்து, ஒரு காக்குல அல்வாவை கொடுத்து இதை சாப்பிடுங்கிறார். சாப்பிட்டேன், சாப்பிடல. ஒருத்தர் வந்து கேட்கிறார், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டுட்டேன். இன்னொருத்தர் கேட்கிறார், சாப்பிட்டீங்களா? சாப்பிடல. நீங்க என்னை பத்தி என்ன முடிவுக்கு வரணும்? சாப்பிட்டேன்னு சொல்றது சரியா அல்லது சாப்பிடலன்னு சொல்றது சரியா? ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் உண்மை. ரெண்டையும் ஒருத்தர் சொன்னா அவன் பொய்யன், ரெண்டையும் ஒருத்தர் நம்பினா அவன் பொய்யன். சாப்பிட்டுட்டு சாப்பிடாம இருக்க முடியுமா? சாப்பிட்டேன் என்பது உண்மை என்றால் சாப்பிடவில்லை என்பது பொய். சாப்பிடவில்லை என்பது உண்மையாக இருந்தால் சாப்பிட்டேன் என்பது பொய். ரெண்டுல ஒண்ணுதான் உண்மை. ரெண்டு உண்மை அப்படின்னா ஒண்ணு நாம் பொய்ய, அல்லது நாம் பேசுற பேச்ச கேட்கிறவர் அவர் ஒரு கிறுக்கரு, அவர் ஒரு மென்டலு, அப்படி இருந்தா தான் முடியும். இத்தனை அமைப்பு இருக்குது. அவர் இவரை குறை சொல்றாரு, இல்ல அவரை குறை சொல்றாரு, அது சரியில்லை இது சொல்லுது, இது சரியில்லை அது சொல்லுது, எல்லாம் சரிதான் ஒருத்தர் சொன்னா எப்படி சரியா இருக்க முடியும்? நடைமுறை வாழ்க்கையில அது சரிவர முடியாது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் அது சரியாக இருக்க முடியுமா என்பதை யோசித்து பார்த்தால் இதைவிட ஒரு தவறான முடிவு வேறொன்றும் இருக்க முடியாது என்பதனை ஒவ்வொருவரும் புரிந்து சமுதாய பணி செய்ய ஆர்வப்படுகிற அத்தனை பேரும் தான் செய்யக்கூடிய செல்லக்கூடிய பாதையில் ஏகத்துவமும் சேர்ந்திருக்கிறதா என்பதனை ஆய்வு செய்து அந்த வழியிலே செல்வதற்கு முயற்சி எடுக்க வேண்டும்.
الله أكبر الله أكبر.